நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு தேவைப்படுற கண்டென்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள், அதை ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஆ முதல் அவ் வரைக்கும் இருக்கக்கூடிய கோட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்பு செய், அனைவரையும் நேசி. ஆசை அழிவில் முடியும். இன்பம் வரும், துன்பம் போகும். ஈகை செய், மகிழ்ச்சி வரும். ஈகை அப்படின்னா பிறருக்கு வந்துட்டு உதவுவது அப்படின்னு சொல்லி அர்த்தம். உழைப்பு உயர்வு தரும். ஊக்கம் கொள், வெற்றி பெறு. எண்ணம் போல் வாழ்க்கை. ஏமாற்றாதே யாரையும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணாதவங்க இப்போவே ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஷேர் பண்ணிடுங்க. ஐயம் வேண்டாம், முயற்சி செய். ஐயம் அப்படின்னா சந்தேகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஒற்றுமையே பலம். ஓயாமல் உழை, வெற்றி பெறு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஔடதம் அப்படின்னா மருந்துன்னு அர்த்தம். ஔடதம் நோயை நீக்கும்.